வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து ரெண்டு வாரத்துக்கு மேல ஆகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். நமக்கு ஒரு சொந்த வீடு அமையுமா? ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சொந்த வீட்டுல குடியிருக்கணுங்கிறது வாழ்நாள் கனவு. அப்படிப்பட்ட வாழ்நாள் கனவு நமக்கு நனவாகுமா அப்படிங்கிறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். யாருக்கு சொந்த வீடு கட்டும் அமைப்பு அல்லது ஒரு வீடு வாங்கும் அமைப்பு, காலி மனை வாங்கும் அமைப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே எந்தெந்த ராசிக்கு இந்த வருஷத்துல கட்டாயமாக இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களோட கனவு வீடு அப்படிங்கிற அந்த யோகம் எந்த ராசிக்கு எந்த லக்னத்திற்கு நிறைவேறும் அப்படிங்கிறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சொந்தமா ஒரு நல்ல வீடு அமையணும், அல்லது ஒரு வீட்டு மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய இடம் ஒரு ஜாதகத்துல நாலாம் இடம். இந்த நாலாம் இடம் தான் வீடு, மனை, வண்டி, வாகனம். இந்த நாலுக்கும் உரிய இடம் இந்த நாலாம் இடம். அப்ப நாலாம் இடத்தின் அதிபதி ஸ்ட்ராங்கா யார் ஜாதகத்துல இருந்தாலும், நாலாம் இடத்தில் சுப கிரகம் இருந்தாலும், சுப கிரகத்தின் பார்வை பட்டாலும், அதே போல நாலாம் இடத்தின் திசையோ புத்தியோ நடந்தாலும் அவர்கள் எல்லோருக்குமே சொந்த வீடு, வீட்டு மனை, தோட்டம், நல்ல வண்டி, ஒரு வசதியான வாகனங்கள் அமையும். அந்த அமைப்பை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்தெந்த ராசிக்கு எந்த மாதிரியான வண்டி வாகன யோகத்தை தரும், எந்த மாதிரி வீடு வீட்டு மனை யோகத்தை தரும், பெரிய வீடா அமையுமா அல்லது ஒரு அளவான வீடாக கட்டி நம்ம வாழ போறோமா அப்படிங்கிற எல்லாவற்றையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே நோட்டிபிகேஷன்ல காமிக்கும், நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த கலியுகத்துல வீடுங்கிறது குதிரை கொம்பா இருக்கு. காரணம், இன்னைக்கு விற்கிற விலைவாசியும் சரி, ஒரு கிரவுண்ட் இல்ல, அரை கிரவுண்ட் இல்ல, கால் கிரவுண்ட் வாங்குறதுக்கே பெரிய அளவுல தடுமாறும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நிலைமையில வீடு அமைகிறதுங்கிறது ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி. இந்த வீடுங்கிற கனவு யாருக்கு நிறைவேறும்னு சொல்றனோ அவர்களெல்லாம் முயற்சி பண்ணா உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதுமனை புகுவிழா நடத்திடலாம், அல்லது ஒரு புதிய வீட்டின் சாவியை நீங்க பெற்று விடலாம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வருடமாக சில ராசிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யோகத்தை தரும், வீட்டு யோகத்தை தரும், ஒரு அருமையான வண்டி வாகன யோகத்தை தரும். பொதுவா ஜோதிடத்துல நான் அதிகமா சொல்லிட்டே இருப்பேன், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். இத லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது பிரபஞ்ச ஈர்ப்பு விதின்னு சொல்லுவோம். அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியின்படி நம்ம எதை நினைச்சிட்டே இருக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். நம்ம வீடு வாங்கணுங்கிற எண்ணத்தை அதிகரிச்சுட்டே இருந்தா நமக்கு அந்த வீடு வாங்குற அமைப்பை கிரகங்கள் நமக்கு தரும். நம்ம வழிபாடு செய்யக்கூடிய இறைவன் நமக்கு தருவார். பொதுவாக கிரகத்தில் எந்த கிரகம் வீட்டையும் வீட்டு மனையும் வண்டி வாகனத்தை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் தான் ஒரு வீட்டையும் வண்டி வாகனத்தையும் ஒரு காலி இடத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம். அந்த செவ்வாய் வலுவாக இருக்கும் பட்சத்திலும் அவர்களுக்கு வீடும் வண்டி வாகனமும் அமையும். அப்ப நமக்கு இந்த செவ்வாய் கிரகம் நமக்கு அனுகூலமாக இருக்கணும். அந்த கிரகத்தின் அதிபதியும் அந்த கிரகமும் நமக்கு அனுகிரகம் செய்தால் இந்த வீடு மனை வண்டி வாகன யோகம் சிறப்பாக நமக்கு கிடைச்சிடும். நவ கிரகத்துல அங்காரகனோட ஆசியும் அனுகிரகமும் இருந்தால் அவர்களுக்கு சொந்த வீடு, காலி மனை, நல்ல வண்டி வாகனம் அமைந்துவிடும். இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் எந்த கடவுளை குறிக்கும்னா முருகப்பெருமான், பைரவர், பிரித்தியங்கரா, வராகி அம்மன் இவங்களை எல்லாம் குறிக்கக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய். அப்ப பைரவர் வழிபாடு செய்வது, பிரித்தியங்கரா வழிபாடு செய்வது, வராகி அம்மன் வழிபாடு செய்வது, அந்த ஆலயத்தில் பூசணிக்காயில் தீபம் ஏற்றுவது, தேங்காயில் தீபம் ஏற்றுவது, மஞ்சள் அரைத்து வழிபாடு செய்வது, இது எல்லாமே உங்களுக்கு சொந்த வீடு வண்டி வாகனம் அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த கடவுள்களை எல்லாம் நீங்க சொந்த வீட்டிற்காக பிரார்த்தனை செய்யணும். சொந்த வீட்டிற்காக பழனி மலைக்கு போய் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, பைரவர் கோவில்ல உங்க உள்ளூர்ல இருக்கிற கோவில்களுக்கு போய் வழிபாடு செய்யறது, வராகி அம்மனை வழிபாடு செய்வது, இது எல்லாம் பெரிய அளவுல பலனை தரும். உடனடியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடு வாங்குற தடையை, வண்டி நீண்ட காலமா பாக்குறோம், ஒரு நல்ல வண்டி அமையல, வாகனம் வச்சிருக்கோம், நம்ம வந்து அது அடிக்கடி ரிப்பேர் ஆகி வேலை வச்சுட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலும் மெக்கானிக் ஷெட்ல இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கு அப்படின்னா அவர்கள் எல்லாம் வராகி அம்மனையும் பைரவரையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்தால் அந்த தோஷங்கள் நீங்கிவிடும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உறுதியாக வீடு வாங்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், ஒரு காலி இடமாவது வாங்கலாம், தோட்டம் வாங்கலாம், நல்ல ஒரு வண்டி வாங்கலாம், நல்ல ஒரு வாகனத்தை வச்சு தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சியை பெறலாம். கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு நீங்க ஓம் முருகா போற்றி, அதே மாதிரி ஜெய் பைரவா போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பைரவரின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் பெரிய அளவில் வெற்றியை தரும். நல்ல ஒரு அருமையான வீடு, நீண்ட கால கனவு, உங்களுக்கு ஏத்த ஒரு கனவு இல்லம் நிச்சயமாக அமைத்து தரக்கூடிய ஒரு அருமையான யோகத்தை பைரவரும் முருகப்பெருமானும் தருவார்கள். கமெண்ட்ல போய் ஓம் முருகா போற்றி, ஜெய் பைரவா போற்றின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்களோட பதிவு இறைவனிடமும் இந்த பிரபஞ்சத்திலும் கலந்துரும். உங்களுக்கு இறைவனின் சக்தி உங்களுக்கு அனுகிரகத்தை செய்யும், அருளை தரும். அதனால் தடைகளை நீக்கி நீங்க நினைத்த அந்த விஷயங்கள் உங்களுக்கு உறுதியாக நடந்துவிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த வீடு அமையும் ராசியில ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு மே மாதத்தில் வருவார். இரண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பஸ்தானம். அப்ப குடும்பமும் நீங்களும் சேர்ந்து உங்களோட சேமிப்புகளை பயன்படுத்தி ஒரு அருமையான வீட்டை வாங்குவீர்கள். அந்த வீடு உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரும், கூடுதலாக அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கனவு இல்லம் உங்களுக்கு கிடைக்கும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷப ராசிக்கு இருக்கும். அடுத்தது சொந்த வீடு கனவு நனவாகக்கூடிய ராசி மிதுன ராசிக்கு ராசிக்குள் வரக்கூடிய குருவாலும் ஏற்கனவே உங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மே மாதத்தில் மூன்றாம் இடத்திற்கு வருவதால் நாலாம் இடமான வீடு மனை யோகத்தை கேது தடை செய்து கொண்டிருந்திருப்பார். அதுல தாமதத்தை ஏற்படுத்துவார். வாங்கலான்னு போனோம், ஏதோ ஒரு சூழ்நிலையில விலை படியில அல்லது நம்ம சரியா நினைச்ச மாதிரி அது அமையல அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துல போய் பார்த்துட்டு வந்து வாங்காம இருந்திருப்பீங்க. அல்லது நீங்க எடுத்த முடிவை செயல்படுத்த முடியாம ஏதாவது ஒரு தடை உங்களுக்கு வந்திருக்கும். அந்த தடைக்கு காரணம் நாலாம் இடத்தில் இருந்த கேது பகவான். அவர் மே மாதத்தில் மூன்றாம் இடத்திற்கு வந்து நாலாம் இடத்திற்கு வழிவிட்டு விடுவார். அப்ப உங்களோட சொந்த வீடு கனவும் சரி, ஒரு அருமையான கார் வாங்கணும் அல்லது நல்ல ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த கனவையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடக ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு விரயத்தை தருவார். ஆனா குருங்கிறதுனால அவர் சுப விரயத்தை தருவார். அப்ப இந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றணும். ரெண்டாவது, பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் குரு உங்க ராசிக்கு நாலாம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார். நாலாம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனம்னு சொல்லிட்டோம். அப்ப அந்த நாலாம் இடத்தை விரயஸ்தானத்திலிருந்து குரு பார்த்தால் ஒரு அருமையான வீடு, நல்ல ஒரு எலிவேஷன் உள்ள ஒரு வீடு, காற்றோட்டமான ஒரு நல்ல நபர்கள் சுற்றுப்புறத்துல இருக்கிற மாதிரி வீடு அமையும். வீடு அமையறதை விட அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ரொம்ப நல்லவனா அமையணும். எப்பவுமே நம்மளை குடஞ்சிட்டே இருக்கிறது, எது செஞ்சாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கணும்னு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம நீங்க இப்ப வாங்கக்கூடிய வீடு அல்லது நீங்க ஏற்கனவே வச்சிருக்கிற ஒரு இடத்துல வீடு கட்டினால் அந்த வீட்டை சுற்றி அமையக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்லவர்களாகவும் அன்போடும் ஆதரவோடும் இருக்கக்கூடியவர்களாக அமைவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வீடு மனை அமையக்கூடிய ராசியில நம்ம அடுத்தது பாக்குறது கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு மே மாதத்தில் வரும் குரு அங்கிருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பார். தனுசு ராசி என்பது குருவின் வீடு. தன் வீட்டையே குரு பார்ப்பார். அப்ப தொழில் வியாபாரத்தில் அல்லது வேலைக்கு போறவங்க அதுல ஒரு லோன் போட்டோ அதிலிருந்து வரக்கூடிய சேமிப்பு அல்லது ரொம்ப நாள் வராத பணம், தொழில் வியாபாரத்துல ரொம்ப நாள் வரலைன்னு நீங்க நினைச்ச பணம் அதெல்லாம் வசூலாயிடும். அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு பெரிய அளவுல ஒரு அருமையான வீட்டை நீங்க கட்டலாம். கன்னி ராசிக்கு மட்டும் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, அல்லது ஒரு சின்ன சின்னதா கடைகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய அமைப்பை எல்லாம் பத்தாம் இடத்திலிருந்து குரு உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்ப்பதால் அந்த அமைப்பு கூடுதலாக கன்னி ராசிக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பார். ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம். அப்ப குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது குடும்பம் விரும்பியது நடக்கும். அப்ப குடும்பமும் நீங்களும் ஒரு சந்தோஷமாக நிம்மதியாக மகிழ்ச்சி பொங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் விரயஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் ஒரு சுப விரயம் ஏற்படும். உங்கள் இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். அப்ப நீங்க ஒரு வீடு வாங்கி அல்லது வீடு கட்டி அந்த வீட்டிற்கு புதுமனை புகுவிழா நடத்துவீங்க. அதுல குடும்பத்தோடு குடியேறுவீர்கள். அப்ப குடும்பத்தோடு குடியேறக்கூடிய அமைப்பையும் அந்த குடும்பத்திற்காக நீங்க செலவு செய்யக்கூடிய விஷயத்தையும் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சியும் இந்த மூணையும் கனெக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அருமையான வீடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உறுதியாக கிடைக்கும். கும்ப ராசிக்கு வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி அப்படின்னா, மே மாதம் உங்க ராசிக்கு குரு பார்வை கிடைக்க போகுது. இந்த குரு பார்வை கிடைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களோட செலவுகள் எல்லாமே சுபமாக நடக்கும். இவ்வளவு நாள் தடைப்பட்ட ஒரு வீடு வாங்குற அமைப்பு, வீடு கட்டிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏதாவது நிதி சூழ்நிலையினாலேயோ அல்லது சரியான லோன் அமையல, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, கொத்தனாரோடு சிவில் இன்ஜினியரோடு கருத்து வேறுபாடு, அதனால நின்ன அந்த வேலைகள் மீண்டும் வேகம் எடுக்கும். அல்லது வீடு காலி இடத்துல ஏதாவது சிக்கல்கள், பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இருந்தால் அதை சரி செய்வதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஆண்டாக இருக்கும். பத்தாக்குறைக்கு குரு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதால் ஆசை நிறைவேறும். அப்ப உங்களோட ஆசை வீடு வாங்குவது, மனை வாங்குவது, அல்லது ஒரு நல்ல வாகனம் வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, பைக் வாங்குறதுன்னு இருந்தா அந்த ஆசை உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு பகவான் நிறைவேற்றி தருவார். நிறைவாக நம்ம பார்க்கிறது மீன ராசிக்கு அதிபதியே குருதான். ராசி அதிபதி நாலாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆவார் மே மாதத்தில். அந்த நாலாம் இடம்தான் வீடு, மனை, வண்டி, வாகனம். அப்ப குரு அங்கே அமர்வதாலும் அவர் உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதாலும் உறுதியாக வீடு அமைவதில் முதல் ராசி நம்பர் ஒன் யாருன்னா மீன ராசி தான். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கட்டாயமாக ஒரு சொந்த வீடு அமையக்கூடிய ராசி மீன ராசி. நல்ல ஒரு வண்டி வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எல்லா அமைப்பையுமே மீன ராசிக்கு தான் நம்பர் ஒன்னா இந்த வருஷம் இருக்கும். அதனால மீன ராசி மீன லக்னக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். இப்ப நான் சொன்ன ராசி லக்னத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் வீடு அமையுமா? அப்ப மற்ற ராசிக்காரர்களுக்கு அமையாதான்னா, உங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் வந்தாலோ, நாலாம் இடத்தின் அதிபதி அங்கே வந்தாலோ, அல்லது நாலாம் இடத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்த்தாலோ, நாலாம் இடத்தின் அதிபதி திசையோ புத்தியோ நடத்தினாலோ நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு, மனை, தோட்டம், வீடு இது மாதிரி எல்லாமே அமையும். வீட்டுல நிம்மதியும் கிடைக்கும். நாலாம் இடம் சிறப்பாக இருந்தால் வீட்டில் அமைதியும் மன மகிழ்ச்சியும் உறுதியாக ஏற்படும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு வீடு அமையுமாங்கிறத உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆய்வு செஞ்சு பார்த்துக்குங்க. உறுதியாக எல்லோருக்குமே முருகப்பெருமானின் அருளாலும் பைரவரின் அருளாலும் வராகியம்மனின் அனுகிரகத்தாலும் ஒரு அருமையான வீடு, நீங்கள் நினைத்த மாதிரி வீடு, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அன்பாக பழகக்கூடியவர்களாக, விட்டு கொடுத்து செல்லக்கூடியவர்களாக, அந்யோன்யமாக பழகக்கூடியவர்களாக அமையும் ஒரு அற்புத வீடு உங்களுக்கு அமையட்டும். அந்த மாதிரி அமைப்பை இவர்கள் ஏற்படுத்தி தருவார்கள். உங்கள் சார்பாக இறைவனை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு அந்த பாக்கியம் உறுதியாக கிடைக்கட்டும் என்று கூறி மீண்டும் இதே போல் ஒரு சிறந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.